வணக்கம் MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம ஷோக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் தான் வந்திருக்காருங்க. திரு எஸ் வி சேகர் அவர்கள் தான். நிகழ்ச்சியில் போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Karthick MaayaKumar, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
ஆமாம்,
முதல் கேள்வியை பார்த்தீங்கன்னா, அந்த 70 வயசுக்கு அப்புறம் இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் சிறப்பாக இருக்கீங்க, இன்னும் அந்த இளமை குறையாம இருக்கு.
அது இந்தியாவினுடைய இது சார் தன்மை. இந்தியாவினுடைய தன்மையில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து 60 வயசு தான் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ 80, 90. எங்கள் அம்மாவுக்கு 92 வயசு வாக் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்முடைய வைசஸ் எல்லாமே இதில் வரும். ஒரு வீட்டில் ஒருத்தர் 150 வயசு இருந்துட்டாராம். பத்திரிகை ரிப்போர்ட்டர் போகிறாராம். 150 வயசு எப்படி சார் இருந்தீங்க நீங்கள், ஆச்சரியமாக இருக்கே. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது, தண்ணி அடிக்க மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், லேடிஸ் விஷயம் கிடையாது, அது இது கிடையாது, இது கிடையாதுன்னு ஏகப்பட்ட யோகா பண்ணுவேன், இது பண்ணுவேன். பாதி ரெக்கார்டிங் போது தமால் டிமின்னு ஒரே சத்தம் மாடியிலேருந்து. என்ன சார் இவ்வளோ சவுண்டு? எங்கள் அண்ணன் தான் தண்ணி அடிச்சு கலாட்டா பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா. அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. நாம் இப்படி இருந்தால் தான் நல்லது. நான் என்ன நினைக்கிறேன், இறைவன் மேலே எனக்கு நம்பிக்கை உண்டு. அவர் எவ்வளோ போட்டிருக்காரோ அவ்வளோ அவ்வளோ
அவ்வளோதான். ஓகே. பீமரத சாந்தி ஹோமம் ரீசெண்டாக பண்ணியிருந்தீங்க, 70 வயசு கடந்ததுனால.
ஆமாம்,
இவ்வளோ வருஷம்.
ஆக்சுவலாக இது 70வது வயசில் பண்ணணும்.
ம்
அது கொரோனா வந்ததுனால நான் வந்து 26/12/1950.
அப்பா
ஆமாம், நானும் ரஜினியும் 14 நாள் வித்தியாசம். ரஜினி என்னோட 14 நாள் மூத்தவர், modi என்னோட 4 மாதம் மூத்தவர், ஜெகத் ரட்சகன் என்னுடைய ஒரு 5 மாதம் மூத்தவர். ஜெகத் ரட்சகன் ஆகஸ்ட் 15, வந்து modi அவர்கள் செப்டம்பர் 17, நான் December 26, Rajini December 12.
12. Okay
I think actress லக்ஷ்மியும் 12 தான் நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஒரே ஏஜ் குரூப்பு. ஸோ அந்த இதில் வந்து கொரோனா வந்ததுனால என் டாட்டர் யூஎஸ் செட்டில்டு, அவளுக்கு இங்கே இப்போ ஃப்ளைட்டு கீட்டு எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்களே, அதனால் வர முடியல.
ஓகே ஓகே.
ஏனென்றால் இந்த சதாபிஷேகம் 60வது வயசு, சஷ்டியத்து பூர்த்தி, அப்புறம் வந்து நம்மளுடைய 60வது வயது, 70வது வயது, 80வது வயது, இது எல்லாமே வந்து பசங்க வந்து தாய் தந்தையருக்கு பண்ண வேண்டிய விஷயம். அது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி. ஸோ அவங்க இல்லாமல் பண்ண முடியாது. அப்போ கரெக்டாக இப்போ தான் முடிஞ்சுது. முடிஞ்சு வந்ததுனால இதை வந்து இப்போ பண்ணிடலாம்ப்பா. நான் சொன்னேன் டிசம்பரில் வருது, இது என்ன அரசியல்வாதியாக நம்ம மாதம் மாதம் மஞ்சள் நீராட்டு விழா பண்ணி க்ரௌடை கூப்பிட்டு நம்ம இருப்பை தெரிவித்துக் கொள்வதற்கு என்ன இல்லைப்பா, நாங்கள் எங்களுக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்றோம், உங்களுக்கு ஒரு 5 இன்விடேஷன் தரோம், பாக்கியெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க, நீங்கள் ப்ளஸ் பண்ண வேண்டியவங்களை நாங்கள் கூப்பிட்றோம்.
ம்
அந்த மாதிரி தான் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு டைம் இன்விடேஷன் டிசைன்லேருந்து எதுலேயுமே நான் தலையில்லை. என்னுடைய பொண்ணு அனுராதா, மாப்பிள்ளை பரத் சவுந்தரராஜன், என்னுடைய மருமகள் சுத்தி அஸ்வின் சேகர், அஸ்வின் ஒய்ஃபு அஸ்வின் சுற்றியெல்லாம் வந்து ஆடம்பரான she has got exclusive அந்த கல்யாண பெண்களுக்கு ப்ளவுஸ் டிசைனர்.
ம் ம் ம்
ஸோ இவங்களே உட்காந்து டிசைன் பண்ணி இது பண்ணேன்.
சந்தோஷமா இருந்துச்சுண்ணா.
சார், நம்ம ஒரு விஷயத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுக்கும்போது நம்ம கரெக்டாக நின்று வேடிக்கை பார்த்து ப்ளஸ் பண்ணிடணுமே தவிர நொட்டு நொல்ல சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சரியாக வராது.
Super sir. இந்த 72 வருஷங்கள் கிட்டத்தட்ட டிசம்பர் வந்துச்சுன்னா 72வது பிறந்த நாள் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
அந்த இது வரைக்கும் கடந்து வந்த பாதை இருக்கு சார் லைஃப்ல, இது உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏனென்றால் நான் படித்த படிப்புக்கு நாங்கள் ரொம்ப பேசிக். எங்கள் அப்பா 50 ரூபா சம்பளத்தில் தான் லைஃப் ஆரம்பித்தார். 1950ல் விஜயா வாகினி லேபில் லேப் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணார். அதற்கு பிறகு எங்கள் அப்பா சென்னையிலேயே 2-3 ஸ்டூடியோவில் லேப் சீஃபாக இருந்தார்.
ஓ
சிலோனில் ரேடியோ, நம்ம ரேடியோ சிலோன் கமர்ஷியல் ப்ராட்காஸ்டிங்க்கு சவுத் இந்தியா ரெப்ரசன்டேஷனாக எங்கள் அப்பா இருந்தபோது அப்போ தான் நான் 275 ஒளிச்சித்திரங்கள் தயாரித்து கொடுத்தேன். நான் பண்ண முதல் ஒளிச்சித்திரம் நம் நாடு, அடுத்தது வசந்த மாளிகை, அதை பண்ணினேன். அப்போ 275 தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் நாலுத்துலேயும் பண்ணினேன். அப்புறம் அப்பா வந்து இது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தார். கேமராமேன் அசோக்குமார்லாம் அப்பாட்ட படித்தவங்க தான். அதனால தான் கேமராமேன் அசோக்குமார் படத்தில் நான் போய் அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணேன், ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணேன். அந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே லைஃப்பில் வந்தது. இல்லை, ஏன்னா எங்கள் அப்பா என்ன சொல்வார், எதுவாக இருந்தாலும் நீ டிசிப்ளினோடு இருந்துட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பணங்கிறது வந்து எங்களுக்கு சொந்த ஊர் சட்நாதபுரம் சீர்காழி, அங்கே ஒரு லேண்டு இருந்தது. அப்போல்லாம் உழவர்களுக்கே உழுவது சொந்தங்கிற மாதிரிலாம் சொன்னோன்னா அதை அவங்களுக்கே கொடுத்துட்டு ஒரு பெரிய பணம் வந்தது, ஒரு 3000 ரூபா அந்த காலத்தில்.
ஓ
அப்போது தான் அப்பா பக்கத்து வீடு வாங்கினார், இந்த பக்கத்து வீடு. அப்போது வந்து ஹவுசிங் போர்டில் வாங்கும்போது இந்த ஏரியா டெவலப் ஆனது பந்தவழி பாக்கம். அப்போ வந்து 2 கிரவுண்டு வந்து 3000 ரூபாய்க்கும் வீடு 30,000 ரூபாய்க்கும் 18 வருஷ லோனில் வாங்கினார்.
3000 ரூபாய்க்கு வாங்கினது.
3000 ரூபாய்க்கு. அதுக்கு பக்கத்து வீடு நான் வந்து 2000ல் வந்து 73 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் நான் ஒரு 30 லட்ச ரூபாய் போட்டு 1 கோடி ரூபாய்க்கு கட்டினேன். பட் எதுவுமே நம்ம லைஃப்பில் எங்கள் அப்பா 50 ரூபா சம்பாதிச்சா கூட 1 கோடி ரூபாய் வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு மகனை வளர்த்தது, மகளை வளர்த்தது. என்னுடைய தம்பி அவன் ராஜா வைத்தியநாதன்னா அவன் பேரை விட அவன் படித்த படிப்பெல்லாம் ஜாஸ்தி. என் தங்க பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் துபாயில் இருக்காங்க, அவங்க மேத்ஸ் டீச்சரெல்லாம் இருந்திருக்காங்க. கடைசி தம்பி ஆடிட்டர், அவன் ஒய்ஃப் ஆடிட்டர். என் ரெண்டாவது தம்பி ராஜா வைத்தியநாதன் ஒய்ஃப் தான் தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாங்க. என் ஒய்ஃபு மியூசிக் டைரக்டர் ஜி ராமநாதனுடைய பேத்தி.
பா.
உத்தமபுத்திரன், வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த படத்துக்கெல்லாம் இசையமைப்பாளர். பழையம்பெரும் MS Viswanathan போன்றவங்களுக்கெல்லாமே குரு மாதிரி.
ஸோ உங்க உறவினர்கள் யாருமே சோற போல, எல்லாருமே பெரிய இடத்துல தான் வந்திருக்கு.
எல்லாமே அது பாட்டுக்கு ஜென்ரலாகவே சொல்லணும்னு சொன்னால், இப்போ நம்ம ரிசர்வேஷனை பற்றியெல்லாம் எல்லாம் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் 3% பிராமணர்கள் ஆதிக்கத்தினால அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. அது ஒரு மேத்தமெட்டிக்ஸ். 97% வர்சஸ் 3%ன்னு போடும்பொழுது வேணால் இவங்களை ஒடுக்கிடலாம் அடக்கிடலாம். எந்த விதமான ரிசர்வேஷனும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு முன்னுக்கு வந்துட்டு இருந்தாங்களே தவிர அதுக்கு மேலே வேறு எதுவும் எதிர்பார்க்கல. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் எந்த சலுகையும் இல்லாத ஒரு 72 ஜாதியினருக்கு 10% EWS economically weaker செக்ஷன்னு modi கொடுத்துருக்காரு. அதையும் இன்னும் தமிழ்நாட்டில் கொடுக்கல, மறுக்கிறாங்க. இது ஏன் அமெரிக்கா போகிறேன், ஏன் அமெரிக்கா போகிறேன்னா இங்கேயும் வாழ விடலன்னா அவன் எங்கே அறிவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அங்கே போகிறாங்க. அவ்வளோ.
அடுத்து கோயில் விஷயத்தை பற்றி ஒன்று கேட்டுறேன் சார், ஒரு புரிதலுக்கு தான் கேட்குறது. இதுவும் இந்த ஆகம விதிகளை கோயில்களில் இருக்கிற குருக்கள் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு விதியும் ஃபாலோ பண்ணும். அந்த விதி என்னன்னா, கோயிலில் மந்திரம் சொல்றதுக்கு அவங்க காசு வாங்கக்கூடாது. இதை ஆகம விதி சொல்லுது. ஆனா அவங்க மீறி வாங்கிட்டு இருக்காங்க. காசு வாங்காம ஒரு குருக்களாவது இதுக்கப்புறம் மந்திரம் சொல்ல முடியுமான்னு ஒரு சின்ன கிளைமை முன் வைக்கிறாங்களா? இது ஆக்சுவலாக ஆகம விதியில இருக்கிற விஷயமா உண்மையா?
கோவில்கள்லாம் அந்த காலத்தில் குருக்கள்களுக்கெல்லாம் ராஜாக்கள் இல்லை, வெள்ளி நகை தங்க நகை கோவில் குருக்கள் பேரில் எத்தனையோ நிலங்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இன்றைக்கி அவன் எல்லாம் கோவில் நிலத்தையே எடுத்து எவனுக்கோ கொடுத்துட்டு கோவில் குருக்களுக்கு அரசாங்கம் என்ன சம்பளம் கொடுக்குது? அரசாங்கத்தில் பியூனாக இருக்கிறவருக்கு என்ன சம்பளம் வருது? கோவில் குருக்களுக்கு என்ன சம்பளம் வருது? கோவிலில் அரசாங்க அதிகாரியாக அந்த காரெல்லாம் கொடுத்து வைக்கிற அதிகாரிக்கு என்ன சம்பளம் வருது? உள்ள அந்த கோவிலில் சிலையும் பொருட்களும் இல்லைன்னா அந்த கோவிலுக்கு என்ன மரியாதை இருக்க போகுது? அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க? தவிர அவங்க எனக்கு துட்டு கொடுன்னு கொடுத்து கேட்குறாங்களா? தட்டை நீட்டுறாங்க, விபூதி வைக்கிறாங்க. வைக்கும்போது நீ காசு போடுற, நீ காணிக்கை செலுத்துகிற. கோவில் உண்டியல் பணத்தை எடுத்து எவ்வளோ விஷயத்துக்கு செலவு பண்ணுறாங்க? அது சர்ச்சு பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாங்களா?
ஆனா அந்த விஷயம் ஆகம விதியில சொல்லப்பட்டிருக்கா சார்?
ஆகமிதியில் எனக்கு தெரியாது சார். நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாமியை பார்க்க போவேன், சாமியை பார்ப்பேன், வந்துடும். நான் இந்த பாலிடிக்ஸுக்கு போக மாட்டேன். இறைவன் இருக்கிறார். நேற்று எங்கள் தெருமுனையில் அவ்வளோ வளையலோடு அப்படி ஆடி போகிறதுக்கு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்படியே பார்த்து கும்பிட்டு போட்டு அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அரசியலுக்குள்ள இதுல சிக்கவே மாட்டீங்க
எனக்கு அவசியமே இல்லை.
சார். நீங்க இந்த சென்சார் போர்டில் கூட மெம்பரா இருந்திருக்கீங்க. எது வரும் ரெண்டு முறை கண்டிப்பா.
ரெண்டு முறை மெம்பர் இல்லை, நான் வந்து போர்டு மெம்பர், ரீஜனல் சேர்பர்சன் மாதிரி.
அப்பா சொல்லும் போது கெத்தா இருக்கு. நீங்க இருக்கும்போது vikram படம் கூட திரையிடப்பட்டிருந்தா நீங்க இது என்ன சர்டிபிகேட் கொடுத்துருப்பீங்க? எந்தெந்த சீன்ல தூக்கிருப்பீங்க?
நான் படம் பார்க்கலையே.
இப்போ வரைக்கும் பார்க்கலையா சார்? Jai Bhim உம் பார்க்க மாட்டீங்க, vikram உம் பார்க்க மாட்டீங்க,
ஏன் சார் என் ட்ராமா பார்த்தாங்களா ரெண்டு பேரும்?
அதனால படம் பார்க்க மாட்டோம்.
ஆமாம், எனக்கு பிடிச்சா பார்ப்பேன், நான் ஏன் பார்க்கணும்? நான் கேட்குறேன், என்ன சூர்யா ஓடி ஓடி வந்து இந்த வாரம் என்ன ட்ராமா நடக்குது சார் நான் பார்க்கணுன்னு கொடுத்தா நான் சூர்யா படத்தை பார்க்க போகிறேன். நான் ஏன் பார்க்கணும்?
உங்க ட்ராமா பார்த்தா அவங்க படத்தை பார்ப்பீங்க.
ஒரு 2 மணி நேரம் எனக்கு நான் பார்ப்பேன். சாம்ஸ் படம் வருதுன்னு சொன்னால் நான் பார்ப்பேன். ஏன்னா அவன் என்னை ரெஸ்பெக்ட் பண்ணுறான். rj balaji, ஏன்னா அவனை இதுலேருந்து எனக்கு தெரியும். ஒரு இப்போ என்ன சொல்கிறது, ஆர்ஜேவாக இருக்கிறதுலேருந்து தெரியும். பயங்கர ஃபேன். அவன் படம் பார்ப்பேன். அதுக்காக நான் கமலஹாசன், ரஜினிகாந்த் படம் பார்க்கவே இல்லையா. நான் ரீசெண்டாக காலா வந்தது, கபாலி வந்து எதுவுமே நான் பார்க்கலையே, பார்க்கவே இல்லை.
பல வருஷமா பார்க்கல போல.
எதுக்கு பார்க்கணும்? ரஜினிகாந்தே நடுவில் ஒரு நாள் பார்த்தேன், அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது, அவ்வளோதான். அவர் வரல என்ன அப்புறம் என்ன பார்க்கணும் சொல்லுங்கள்? அவசியமே இல்லையா
அப்ப எதுக்கு போய் பார்த்தீங்க?
சார்? நான் அப்போ தான் சொன்னேனே, நம்ம நண்பர் நண்பர் நானே நினச்சிக்கினேன்.
அவர் நினைக்கல அப்போ.
அவர் நினச்சாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் ரஜினிகாந்தை தமிழ்நாட்டில் முத முதல்ல வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி ஆல் இண்டியா ரேடியோவில் போட்டது நான் தான். அதனால் அவர் அதை மறுக்க முடியாது, நான் எதுவும் பண்ண முடியாது, அவ்வளோதான். அதனால் சும்மா பிரபலத்து பின்னாடி ஓடிட்டு இருக்கிறவன் நான் இல்லை. நானே பிரபலம். ஜிபி பின்னாடி போய் நோட்டீஸ் கொடுக்குறேன்னா நான் கொடுப்பேனா? என்னங்க இது?
ஓகே, நீங்க சினிமால இருக்கிற ஆள் சார்.
ஆமாம்,
அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த ஒரு படம் பிடிச்சிருக்கும், இந்த ஒரு படம் பிடிக்காம இருக்கும். அது போல ரெண்டு படங்களை வகைப்படுத்தி எதுக்காகன்னு காரணம் சொல்ல முடியுமா?
நான் பார்த்துருந்தா தானே சொல்ல முடியும்.
ஏதோ ஒரு படம் சார்.
எனக்கு Jai Bhim படம் அதை பற்றி பிடிக்காத காரணம் அது உண்மையை மாற்றி எடுத்தது பிடிக்கல. Jai Bhim படமும் பிடிக்கல, அப்புறம் சூரரை போற்றும் பிடிக்கல.
சூர்யா படமே பிடிக்காதா?
சூர்யா படம் இல்லை, ரெண்டு படமுமே ஒரிஜினலை மாற்றி அதை யாரோ ஐயரு கண்டுபிடிச்சது 1 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறேன்னு, அதை மாற்றி யாரோ வேற ஒரு இது கண்டுபிடிச்சாருன்னு மாற்றுறது. இப்போ அப்படி கட்ஸோடு எடுக்கணும்னு சொன்னால் நம்ம நம்பி நாராயணனை பற்றி எடுத்த மாதிரி எடுக்கணும்.
ஏன்னா நம்பி நாராயணன் அவரும் பிராமின் தான், எடுத்தவரும் பிராமின் தான் அப்படிங்களா?
அம்மை நாராயணன் பிராமின் இல்லை, எங்கே அவர் வேற ஏதோ கம்யூனிட்டி. பிராமின் யார் சொன்னாங்க? நீங்களே கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் போதும் பிராமின் நினச்சிங்கன்னா modi பிராமினா? என்னங்க அது? நீங்கள் சவுத்தில் போய் பாருங்கள், எவ்வளோ அழகழகாக வெள்ளை வெள்ளையாக நிறைய பேர் எல்லாரும் பிராமினா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஏன்னா மேடி அவர்கள் மேலே வச்சிருந்த பல பேர் கிரிட்டிசைசேஷன் பார்த்தீங்கன்னா, இவர் மற்ற சாதியினர்னா ஒரு லைஃப் வச்சு லீட் பண்ணி எடுத்துருவாரப்பா, நம்பி நாராயணன் யாரு தெரியும், அதனால இவர் எடுத்ததா ஒரு சில விமர்சனங்கள்.
அதாங்க முட்டாள்கள்ங்க. பேப்பர் ஒரு கையில் சிங்கிள் கிளாஸ் டீயும் ஒரு 500 ரூபா ஃபோன் இருந்ததுன்னா என்ன வேணால் அடிக்கலாம் நீங்கள்.
சார் பிராமினே கிடையாது
அப்புறம் பிராமினே கிடையாதுங்கிறது நான் ஏன் சொல்லணும்? பழக்க வழக்கத்தினால் கூட ஒருத்தர் பிராமின் மாதிரி இருக்கலாம்.
சார், அவர் பிராமினா இல்லையா சார்?
என்னங்க இது?
அப்போ
அவர் பிராமின் இல்லைன்னு தான் நான் படித்தேன். அவரே அவருடைய இதை படிக்கும்போது நான் பிராமின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னு ஏதோ இதில் யூடியூப்பில் படித்தேன்.
படிச்சாரு.
அவர் சொன்னது பார்க்கல.
அட்லீஸ்ட் அந்த படமாச்சும் பார்த்தீங்களா? அந்த படமாச்சும் பார்த்தேன், அதுவும் பார்க்கல. உங்களுக்கு நாடகம் தான் முழுக்க, படம் பார்க்கறது கூட மேக்சிமம்.
பார்ப்பேன் சார், நிறைய படம் பார்ப்பேன்.
என்ன மொழி படங்கள்? ஏன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டுக்கிறோம்.
எனக்கு வந்து நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வச்சுருக்கேன், அப்புறம் அமேசான் வச்சுருக்கேன், சன் நெக்ஸ்ட் வச்சுருக்கேன். என்ன வேணுமோ பார்ப்பேன்.
அப்பப்போ என்ன படம் கிடைக்குதோ பார்ப்பீங்க.
என்ன படித்த டைம் இருக்கணும் எனக்கு ஃபஸ்ட்டு.
கடைசி டைம் இருக்குது.
பார்ப்பேன்.
கடைசியாக பார்த்த தமிழ் படம் சார்?
இங்கே பார்த்தீங்களா, அத்தனை வேலையும் நானே தான் செய்யணும். அதனால் இல்லை, அதுக்காக சொல்கிறேன்.
சீக்கிரம் முடிச்சிடும் சார், சீக்கிரம் முடிச்சிடும் சார். கடைசியாக பார்த்த தமிழ் படம்
இல்லை, அதனால் எல்லா வேலையும் நம்மளே செய்கிறதுனால எனக்கு டைம் குறைச்சலாக டைம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்போது கட்டரில் காலை நீட்டிக்கின்னு பேத்தியோடையோ இல்லை பேரனோடையோ விளையாடிட்டு டிவியில் ஏதோ வருது, ரொம்ப போராக இருந்தால் மியூட் போட்டு காமெடியாக பார்த்துட்ருப்பேன்.
இதை நீங்க புகழ்றீங்களா இகழ்றீங்களா படத்தை?
மகா மட்டமாக இருக்கும் சில டிவி சீரியல்லாம் பார்க்கும்போது என்ன செய்யுதுன்னே தெரியாது. இன்னும் இன்றைக்கும் செல்ஃபோன் இல்லாத கதை மாதிரியே பண்ணுவாங்க, போலீஸே இல்லாத கதை மாதிரியே பண்ணுவாங்க, வாயில் கர்ச்சிப்பு வச்சுட்டு மறைச்சி பேசுகிறேங்கிற மாதிரி பண்ணுவாங்க.
vikram பத்தி சொல்ல
vikramல இதெல்லாம் வருதா?
நீங்க சொல்ற ஒரு சில சீக்வன்ஸ் வருது அதில்.
வரும் வரும். நான் என்ன சொல்கிறேன், சினிமாவை பேசாமல் சினிமாவை பார்த்துட்டு போகணும். அதை சினிமாவை இது உண்மை கதை அது இதுன்னு பிரமிக்க வச்சு ஏமாற்றக்கூடாது, அவ்வளோதான். தவிரவும் நான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, நசுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நான் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி இந்த நியாயம் கேட்டு படம் எடுக்கிறாங்களே, அந்த மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? சரி, இந்த படத்தில் 100 கோடி ரூபா லாபம். ஸோ இந்த பெண்மணி, இந்த குடும்பத்தை, இந்த பொண்ணுக்கு நியாயம் கேட்க தான் இந்த படம் பண்ணேன். அந்த பொண்ணு பேரில் ஒரு 10 கோடி ரூபா கொடுத்தேன், 1 லட்ச ரூபா கொடுக்குறேன். இது என்ன 1 லட்ச ரூபா? அதாவது 100 ரூபா நோட்டை எண்ணும்போது ஒரு நோட்டு கீழே போயிடுற மாதிரி. இது தப்பு. இது
அதாவது படம் எடுக்கிறது தப்பில்லை, எடுத்து முடிச்ச பிற்பாடு காசு கொடுக்கணும் அவங்களுக்கு, இல்லை நியாயம் கிடைக்காதுன்னா பண்ணணும்.
இல்லை, நீ ஒருவனுடைய ஏழ்மையையும் வறுமையையும் அவனுடைய கஷ்டத்தையும் நீ வியாபாரம் பண்ணுற. அப்போ அந்த வியாபாரத்தில் அவனுக்கு என்ன பங்கு? அவன் கதை கொடுப்பான் உனக்கு, எல்லா மேட்டரும் அவன் கொடுப்பான், நீ நல்லா சாப்பிட்டு போயிடுவே. என்னங்க இது, நியாயமாக இருக்கணும். நீ ஒருத்தன் பசியோடு இருக்கான், ஐயோ பாவம் பசியோடு இருக்கான், ஐயோ பாவம், இது ஃபோட்டோ எடுத்துக்க, கொஞ்சம் இப்படி திரும்பி இன்னும் கொஞ்சம் பசியோடு மூஞ்சி வச்சுக்கோ, அது பசியை போக்குமா?
ஓகே சார், புரியுது,
முதல்ல அவனுக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடு, அவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடு, அவன் பசியை போக்கு. என்ன இது, இதெல்லாம் என்ன ஏமாத்து வேலை? அந்த காசு நிற்காதுங்க, இந்த மாதிரி வர காசெல்லாம் நிற்காது. நீங்கள் இப்போ வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே 30 வயசில், 40 வயசில், 50 வயசில் முடியாது, தெரிஞ்சுக்கணும்.
தெளிவாக புரியுது சார். ஆக்சுவலாக
ஏன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு கலைஞர் வாழ்க்கையிலேயே இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் கலைஞர் பற்றி அவங்களுக்கு தெரியவே இல்லை. கலைஞருக்கு ஜெயலலிதா தான் மிக எதிரி. ஆனால் ஜெயலலிதா போனது இவருக்கு தெரியவே இல்லை. இதெல்லாம் லைஃப் வேறு. லைஃப் நமக்கு ரொம்ப முக்கியம்.
நிறைய கற்றுக் கொடுக்குது நமக்கு.
நிறைய லைஃப் தான் நமக்கு கற்றுக் கொடுக்கும். டெய்லி எக்ஸாம் வைக்காது, டெய்லி மார்க் போடும், அப்புறம் தான் எக்ஸாம் வைக்கும்.
ஓகே,
அதனால் நம்ம ஹானஸ்ட்டாக நம்ம பாட்டுக்கு அடுத்தவனுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையே சிறந்த வாழ்க்கை சார்.
போதுமான அப்பா இந்த ஜென்ரேஷனுக்கு தெளிவான வார்த்தைகள் இதெல்லாம்.
ஒன்றுமே பிரச்சனை. ஆமாம்மா, நான் என்ன சொல்கிறேன், என் பையன்கிட்டயே அதான் சொல்லியிருக்கேன், உனக்கு உண்டானது உனக்கு வரும். உன் ஒய்ஃப் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறா, நீ அதில் பார்ட்னராக இருக்க, அது பண்ணிகிட்ருக்க, சினிமா வருது, நல்ல படம் வரும்போது பண்ணு. bjp சேர்ந்த உடனே என்னை படத்தில் நடிக்கிறதுக்கு கூப்பிட விட்டுறாங்க. என்னம்மா bjp நடிப்பு நடிக்கவே கூடாது யாரும் அப்படின்னு சொல்லி.
அப்படியா?
ஆமாம், கிட்டத்தட்ட நான் bjpயில் சேர்ந்த பிறகு ஒரு 10-15 கோடி ரூபாய் வருமானம் போச்சு எனக்கு.
கட்சியில் இருக்குன்னு தெரிஞ்சுதான் படத்தை. இப்போ நீங்கள் முழு நேரமாக நாடகத்தில் இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான்.
நான் முழு நேரமாக நாடகம் தான் என் முழு நேரம். அந்த காலத்திலேயே கூட பாலச்சந்தர் சார் படம் ஃபஸ்ட்டு படம் நடிக்கும்போது கூட 5 மணி சார் 5 ஆச்சும்பேன், ட்ராமா இருக்காடா அப்படிம்பார். அவர் மொதலுமே 2 மணிக்கு அனந்து சார்கிட்ட சொல்கிறார், ஏய் முதல்ல அவன் சீன்லாம் எடுத்துருப்பா, 5 நான் ஓடிடுவான் சாயங்காலம் 5 மணிக்கு அப்படிம்பார். அப்புறம் 5 மணிக்கு ஆமாம் ஆமாம் சார் எங்கே இருக்குது? இந்த அண்ணாமலை மன்றம் எந்த பக்கம் இருக்குது? அது அந்த பக்கம் அப்படின்னு கழுத்தில் கழிச்சு ஓடு அப்படின்பார். நிறைய பேருக்கு அந்த அருமை தெரியலனாலும் அந்த படங்கள்லாம் என்னால் பண்ண முடியாது. ஒரு நாள் சொல்ல, என்ன சார் ட்ராமா அப்படின்னாரு. உனக்கு தெரியுமா ட்ராமாவை பற்றி அப்படின்னு கேட்டேன் அந்த டைரக்டர்கிட்ட. ஏதாவது ட்ராமாவை பற்றி தெரியுமா? இன்றைக்கி நாளைக்கு ரிலீஸா, நாளைக்கு கார்த்தால ரிலீஸா அந்த படம்? இன்னும் 6 மாதம் கழிச்சு தானே ரிலீஸு. ஆனால் அங்கே 1000 பேர் எனக்காக காத்திருப்பான். அதுதான் எனக்கு முக்கியம். ஃபஸ்ட்டு கமிட்மெண்ட் அப்படின்னு. ஒரு நாளைக்கு ஷூட்டிங்கில் 6 மணிக்கு 6 மணி 9 to 6 கொடுத்துருந்தேன், கிளம்பிட்டேன். என்ன சார் கிளம்பிருங்க, ஏதாவது வேலை இருக்கான்னு? ஆமாம். என்ன வேலை சார்? இல்லை பீச்சில் சுண்டல் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு. என்ன சார்? நான் உனக்கு 9 to 6 கொடுத்தேன், அந்த 9 to 6 நீ சரியாக யூஸ் பண்ணு. அதை விட்டுட்டு எனக்கு 7 மணிக்கு என்ன வேலை, 8 மணிக்கு என்ன வேலை, இது என்ன கேள்வி இது? ஒரு படத்தில் சொன்னாங்க சார், ரஜினி படம், நானும் ரஜினியும் ஒரு படம், மிஸ்டர் பாரத், த்ரிஷூல்னு ஒரு படத்தோட ரீமேக்.
ஓகே
அந்த படத்தில் ஒரு ஷூவில் காணவே காணும், ரெண்டே ரெண்டு ஷூலு, அப்பாவும் பையனையும் வச்சுருந்தாங்க. நான் வந்து நம் சத்யராஜுடைய ரெண்டாவது ஒய்ஃபோட பையன், ரஜினி முதல் ஒய்ஃபு பையன். நான் ரஜினி வந்து எங்கள் அப்பாவுக்கு டார்ச்சர் கொடுக்கும்போது ஒரு நாள் ரஜினி கேட்பேன், என்னத்துக்காக எங்கள் அப்பாவை நீங்கள் டார்ச்சர்? அப்போ தான் சொல்லுவார், நான் தான் உன்னோட அண்ணன் ஃபஸ்ட் ஒய்ஃப். அப்போ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து சத்யராஜை டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் கதை. திடீர்னு அவர் அதெல்லாம் அவருக்கு தெரிய வேணான்ட்டார். பெரிய ஹீரோ இல்லையா, தெரிய வேணாம்னா தெரிய வேணான்ட்டார். நான் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் ஹிந்தி படம் பார்த்துட்டேன்ட்டேன்.
ஓகே.
அப்புறம் 40 நாள் ஷூட்டிங்கு, 40 நாள் முடிக்க போகிற சமயத்தில் திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து டெய்லி 9 to 6 தான். அப்போ காதில் பூங்குற drama inauguration shooting daily rehearsal நடக்கும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படியே வேஷ்டியை மடிச்சு கட்டினு, அப்போல்லாம் வெளில தானே உட்காந்துருப்போம், கேரவன்லாம் கிடையாது, வெளில உட்காந்துருப்போம். அப்படியே போயினேன், சேகர் சார் ராத்திரி எனக்கு 2 மணி வரைக்கும் ஷூட்டிங்னார். எங்கிட்ட ஏங்க சொல்கிறீங்க? ஏவிஎம் சரவணன் சார்கிட்ட சொல்லுங்கள், அவர் தான் ப்ரொடியூசரு, அவர் தான் இட்லி வடையெல்லாம் வாங்கி வைப்பார் உங்களுக்கு அப்படின்னு. உடனே அப்படின்னார், இந்த பார் நான் 9 to 6 தான் கொடுத்துருக்கேன். ஐயே நாளைக்கு ஒரு 2 2ன்னா முன்னாடி சொல்லணும் என்கிட்ட, எனக்கு அங்கே ரிஹர்சல் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் சார்கிட்ட போய் சொல்லிட்டேன். என்ன சார் சொல்கிறேன், நீ எல்லாருக்கும் முன்னாடி ஏன் அவன்கிட்ட போய் சொன்னேன், அவனை பற்றி உனக்கு தெரியணும் இல்லை அப்படின்ட்டு எஸ்விஎம் கூப்பிட்டா நான் போனேன்.
இதெல்லாம் பண்றதுனால நம்மளுக்கு ஒரு பேர் கிடைக்காதா சார்? என்னப்பா இவர் திமிர் பிடிச்ச மாதிரி பண்றாரேன்னு சொல்லிட்டு.
சரி, நான் இப்போ உங்ககிட்ட சொன்னேன், நான் என்ன சொன்னேனோ நான் அதை ஆனர் பண்ணுறேன்ல, நான் தெளிவாக இருக்கேன்ல.
தெளிவா இருக்குது.
நீங்கள் மாறி மாறி நடந்துக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
யார் என்ன நினைச்சாலும்
நீங்கள் சேப்பு கலர் கிளாஸ் போட்டுப்பீங்க, என்ன எஸ்வி சேகர் சேப்பாக இருக்கிறான் கம்யூனிஸ்ட் ஆகிட்டானா அப்படிம்பீங்க. பச்சை கலர் போட்டுப்பீங்க, ஐயோ என்னது எஸ்வி சேகர் முஸ்லீம் ஆகிட்டாரா அப்படிம்பீங்க. திருப்பி காவி கலர் கண்ணாடி போட்டு ஓ bjp ஆகிட்டாரா சங்கி ஆகிட்டாரான்னா நான் என்ன பண்ண, நான் அதே மாதிரி தான் இருக்கேன்.
நான் என்னுடைய நான் என்னைக்கு நடந்த விஷயம், நான் ஏதாவது விட்டு பேப்பர் ஏதாவது வச்சுருக்கேன்னா ஒன்றுமே கிடையாது. எஸ்பிஎம் சொன்னேன், எனக்கு எஸ்பி மேலே ரொம்ப பெரிய மரியாதை. ஏன்னா பாலச்சந்தர் சார் எஸ்பிஎம் சார் படத்தில் நடிக்கணும்னு அவன் அவன் சேப்பு டையை, மஞ்சள் ஷூ, சேப்பு சாக்ஸு, பச்சை கலர் கோட்டு எல்லாத்தையும் போட்டு தெலுங்கு படம் ஹீரோ மாதிரி கையில் ஆல்பத்தோடு போய் நிற்கும்போது பாலச்சந்தர் சார்ட்ட நான் நடிக்க மாட்டேன்ட்டேன். நமக்கு நடிப்பெல்லாம் வராது சார், ஏதோ ட்ராமா நடிக்கிறேன், அப்புறம் நீங்கள் திட்டுவீங்க, ஷூட்டிங் வேறு ஹைதராபாடு, நான் பதிலுக்கு கோச்சு நடந்து வர முடியாது ஹைதராபாத்லேருந்து, ஏன்னா விட்டுருங்கன்ட்டேன். அது என்ன படம் தெரியுமா? ஷோபா ஹீரோயினாக நடித்த படம், I think நிழல் நெஞ்சமாகிறது.
ஓகே.
பின்ன காலங்காலத்தில் எதுக்கு நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்தேன். நான் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் 7 மணிக்கு கூப்பிட்றீங்க ஆசையாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு அந்த திட்டம் வாங்கி டீயை சாப்பிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதே சமயத்தில் எஸ்பி முத்துராமன் சார், உனக்கு மேக்கப் டெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது, நீ என் படம் நடிக்கிற அப்படின்னாரு.
ஓ,
ஒரு கோயில் இரு தீபங்கள். என்னடா இவர் திடீர்னு நம்மளுக்கு கேமராமேன் பாபு எனக்கு ரொம்ப தோஸ்து. அப்போ அவனை கூப்பிட்டேன். நான் என்ன பண்ணேன், 2 மணிக்கு ஷூட்டிங் வந்துரு, உனக்கு இன்னும் டே அப்படின்ட்டார். நேராக நம்ம கல்பனா ஹவுஸ் விஜயில் நம்ம ஜெயம் ரவியோட மாமனார், நான் அவனும் பயங்கர ஃப்ரெண்டு. அவனை கூப்பிட்டு அவனை கல்பனா ஹவுஸ் இங்கே நம்ம யானை கிட்ட இங்கே கிட்ட தந்தம் கிந்தம் மாடிப்படி எல்லாத்துலேயும் வச்சு அவனை ஃபோட்டோ எடுத்து சத்தியம் ஸ்டூடியோவில் பிரிண்ட்டு போட்டு எல்லாத்தையும் கேபினெட் சைஸை பிரிண்ட்டு போட்டு அவனை ஸ்கூட்டரில் உட்காத்தி வச்சு நேரம் வந்து, சார் என்ன போய் ஹீரோ ஆக்குறீங்க, இவன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ரஜினிகாந்த் குரூப்பில் படித்தவன் சார், இவன் ஆக்கிடுங்க ஹீரோ, அவன் ஃபோட்டோலாம் இருக்குது, இவன் நல்லா ஆக்ட் பண்ணுவான், அவன் ஹீரோ ஆகிட்டான்.
கட் பண்ணா ஹீரோ.
அவன் ஜெயிக்கலைங்கிறது வேறு விஷயம். இப்போ கூட திட்டுவான், என்னை ஹீரோ ஆக்கி வயசுட்டி அப்படிமா அவன். நான் என்ன நம்ம சான்ஸ் தான் கொடுக்க முடியும்.
பல ஓப்பனான கேள்விகளுக்கு ஓப்பனாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி கார்த்திக், அனைவருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.